இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரச்சனை பிரச்சனை என ஒரே பிரச்சனையாகவே சென்று கொண்டிருக்கிறது பாண்டியன் ஸ்டோர். முதல்ல மயில் பற்றிய உண்மை எல்லாருக்குமே தெரிய வந்ததில் ஆரம்பித்து பிறகு குடும்பமே ஜெயிலுக்கு செல்ல அண்ணன்கள் வந்து சாட்சியால் வெளியில் வந்தார்கள். இந்த நிலையில் இன்றைய எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ரசிகர்கள் அதிகம் எதிர்பார்த்த ராஜி கதிரின் அழகான காதல் காட்சிகள் தான் இடம்பெற்றது. அவர்களின் கியூட்டான காட்சிகளுக்கு பிறகு பாண்டியன் வீட்டில் ஒரு சம்பவம் நடக்கிறது. அதாவது வீட்டிற்கு வந்த செந்திலிடம் மீனாவிற்காக கோமதி பேசுகிறார். நீ அவளிடம் சண்டை போடாத, பேசாமல் இருக்காத, நான் தான் மீனாவிடம் யாரிடமும் கூறக்கூடாது என சத்தியம் வாங்கினேன்னு சொல்கிறார். நீ பேசாமல் இருப்பது அவளுக்கு மிகவும் வருத்தமாக இருக்கும் என சொல்கிறார். கோமதி வந்து பேசியதை கேட்டு தனது வீட்டிற்கு வந்து செந்தில் வந்து மீனாவிடம் பேசுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.